வணக்கம் நண்பர்களே. இப்போ ஒரு வழியாக பீகாரில் இரநூத்தி நாற்பத்தி மூணு இரநூத்தி ரெண்டு மாசி வெற்றி. இப்போ பீகாரில் வராது, இந்தி கூட்டணி வந்துடும் அப்படின்னு ஸ்டாலின் கணக்கு போட்டார். பழைய கணக்காக போய் எல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க, இந்த சோறு ஓட்டு திருட்டுன்னு. இங்கேயும் இதைத்தான் இருக்கா. இப்போ பழைய பல பிரச்சனை அது ஏடிஎம்கே ஓட்டில் நீக்கினதாக இப்போ வருது நியூஸ். எப்படி இங்கே தான் நாற்பது வருஷமாக இருக்குது, எப்படி எங்கள் ஓட்டை நீக்குவீங்கன்னு. ஆச்சா, இவன் டிஎம்கே தான் போகிறான், ஏடிஎம்கே போகிறானான்னு தெரில. அப்போ அவங்க வேண்டப்பட்ட ஓட்டை மட்டும் வச்சுட்டு ஏடிஎம்கே ஓட்டு இந்த இறந்த ஓட்டில் இதெல்லாம் நிற்கிறாங்க. இந்த வந்து பார்க்க இங்கே சொல்லும் போது சொல்கிறார் ஸ்டாலின், அது உண்மையானது நீக்கிடக்கூடாதுன்னு. அப்போது இறந்தவங்களது நீக்கும் போது அது ஈக்குவலாக ஏடிஎம்கே நீக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. நிறைய இடத்துல இப்போ கம்ப்ளைண்ட் வருது, ஈரோடு உட்பட. அப்போ இது வரைக்கும் இறந்த ஓட்டில் தான் பொழைச்சிட்டு இருந்தாங்களா கேட்குறாங்க. நிர்மலா சீதாராமன் உட்பட கேட்டாங்க. இப்போ பீகாரில் என்ன ஆகி போச்சுன்னா, அவன் வந்து வேலை தரேன் அது இருந்துன்னு அதை நம்பலை. இந்த ஸ்டாலின் இப்போ எக்கச்சக்கமாக ஐநூறு வாக்கு கொடுத்து ஓட்டை போட்டானுங்க நீட்டு கீட்டுன்னு. ஒன்றும் நடக்கலை இது வரைக்கும், ஒரு எள்ளு முனாலோ எதுவும் நடக்கலை. ஆனால் அங்கே வந்து இந்த லாலு பிரசாத் பையன் சொன்னது எதுவுமே எடுபடலை. இவங்க வந்து நியாயமாக இங்கே இப்போ யூனிட்டுக்கு வாங்குகிறோம், அது ஜெயலலிதா பேரில் கொடுத்தது அந்த மாதிரி நூற்றி இருபத்தஞ்சி யூனிட்டு கொடுத்தது, ரெண்டு லட்சம் கடன் தொழிலுக்கு, வீட்டுக்கு வேலைவாய்ப்புன்றது இந்தி கூட்டணி சொன்னால், இவங்க மொத்தத்தில் ஒன் க்ரோ பலவித வேலைவாய்ப்பு அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. உள்ளிட்ட அந்த ஊர் தான் கரெக்டாக இருந்திருக்கு அந்த வாக்குறுதியெல்லாம். பத்தாயிரம் முதல்ல கொடுத்துட்டாங்க, ஒரு கோடி பேருக்கு மேலே பெண்களுக்கு தொழிலுக்கு. அதை பார்த்து முப்பதாயிரம் தரேன்னு சொன்னால் அப்படி அது எதுவும் ஏற்படலை. ஸோ இதெல்லாம் கூடி சீர்தூக்கி பார்க்காம தமிழகத்தில் போட்டுட்டு இப்போ திண்டாடிட்டு இருக்கான். இப்போ இந்த பீகார் முடிவு இனிமேல் அப்படி அதை பார்த்து மக்கள் திருந்த சான்ஸ் இருக்குது தமிழகத்தில். ஏன்னா பார்த்துட்டாங்களே இந்த லட்சணத்தை எல்லாம் அப்படின்னு ஒன்று பீகாரை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. இங்கேயும் இப்போ வாக்குறுதி அள்ளி வீசி என்னன்றது தெரியும் ஒன்று. பீகார் மக்களை இழிவுபடுத்தினதை மோடி உட்பட அமித்ஷாவும் இங்கே குறிப்பிட்டிருந்தாங்க. அது கூட வேறு எதையும் இங்கே சொன்னார் முதல்வர், தமிழகம் பீகாரிடையே பகை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்லாம் சொல்லி ஜமாளிக்கு பார்த்தா அப்படி ஸ்டாலின். ஆனால் இவங்க தான் பாணி பிக்கிறவன், கக்கூஸ் கலவரம், இந்த மாதிரி கண்டபடி பேசுகிறது வாய்க்கு வந்ததெல்லாம் திமுக காரனு. அதை எடுத்து விட்டாங்க. அப்புறம் இந்த ஓட் சோரி கீட் சோரிலாம் போய் ஸ்டாலின் கலந்துட்டார். எத்த சொல்கிறார், ரொம்ப சாரை பற்றி பேசுனா அங்கே அடி வேண மாதிரி மரணடி விழும். ஆமாம், இதில் வந்து எல்லாத்துக்கும் பண்ணுறேன் ஜெயிக்கிற கட்சிக்கு போன பிரசாந்த் கிஷோர் அப்படி மண்ணை கவிட்டு அப்படி ஒன்றுமே இல்லை. கட்சி ஆரம்பிச்சு எங்கே ஜெயிக்குதோ அந்த இடத்துல காசை வாங்கிட்டு புரோக்கர் வேலை பார்க்குறது தான் பிரசாந்த் கிஷோர். அங்கே எடுபடலை, எடுபடாது. ஸோ என்ன சொல்லிட்டாங்க, காட்டாட்சியாக இருந்தது லாலு பிரசாத். அந்த காட்டாட்சி இனி வர முடியாது, முடிவுக்கு வந்ததுன்னு சொல்லிட்டார் மோடி அங்கே. இப்போ விஜய் காமிச்சு காங்கிரஸ் சீட்டு வாங்கலாம் அது இது பீலா விட்டுருந்தான், நூற்றி இரு நூற்றி இருபத்தஞ்சி சீட்டு அது இதுன்னு.